Om Shri Sai Bhagavate Namaha.
நம்ம கேட்போம், பாபா எனக்கு இன்னைக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னும் போது மேல இருந்து அழகா தலையில இருந்து அந்த பூ வந்து கீழே விழுது.
பாபா கிட்ட வாய் விட்டு பேசினோம்னா கண்டிப்பா நம்ம பிரார்த்தனை பலிக்கும்.
ஏன்னா நான் மயிலாப்பூர்ல தான் இருக்கேன். மயிலாப்பூர் பாபா நிறைய பிளெஸிங் நான் வாங்கியிருக்கேன், மிராக்கெல்லாம் நடந்திருக்கு. பட் இது ரொம்ப அறிவையே அப்படியே கொடுக்குற சரஸ்வதி கோயில் மாதிரி ஞான சாய்பாபா கோயில் இருக்கு.
நான் டெட் எக்ஸாம் யூஸ்வலாக வந்து ஒரு பதினாறு வருஷமா எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன். பதினாறு வருஷத்துல இந்த வருஷம் எழுதின எக்ஸாம்ல தான் நான் பாஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு பெரிய மிராக்கல்.
SaiRam.
ஆனா நிஜமாவே இங்க இந்த பாபாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞான சாய்பாபாவுக்கு காது கேட்கும். எல்லா ப்ரேயர்ஸ்க்குமே கண்டிப்பா பாசிட்டிவா நம்மளை வந்து டைரக்ட் பண்ணி அதுக்கு நல்ல பலனே கொடுப்பாரு.
எவ்வளோ பாரத்தோட வந்தாலும் சரி, நான் வீட்டுக்கு போகும்போது எல்லாம் இறங்கின மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணி போவேன்.
ஓம் ஸ்ரீ சாய் சர்வதா.
அப்படியேப்பட்ட பாபா நம்மளை என்னைக்குமே தாழ்த்தவே மாட்டார்.
என் குழந்தைக்கு வேலை கொடுத்தணும்னு கேட்டேன். அதே மாதிரி நாற்பத்தாறாவது நாள் பாபா எனக்கு ஆஃபர் லெட்டரோடு வந்தாங்க.
எனக்கு நடந்த அற்புதங்கள் அனைத்துக்கும் காரணமே இவர்தான். அவர் இல்லாம நான் இல்லை, பாபா இல்லாம நான் இல்லை.
பாபா என்னும் நாமம் நம் பாவம் போக்கும் நாமம்.
வணக்கம் SaiRam, நான் ambatturல இருந்து, என் பேர் பொன்மணி. எனக்கு வந்து பாபாவை பற்றி இந்த கோயில் இங்கே கட்டினதுக்கு அப்புறம் தான் சாய்பாபா அப்படிங்கிறது தெரியும். இங்கே வந்ததுலேருந்து சாய்பாபா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயத்தை எனக்காண்டி நிகழ்த்தியிருக்கிறார். எனக்கு சொல்லும் போதே அழுக வருது. எனக்கு என்னன்னா ரியலைஸ் பண்ண வைப்பாரு, அது ஆனந்தப்பட வைப்பாரு, மகிழப்பட வைப்பாரு. அவரோட அற்புதங்கள் ஒன்று ஒன்றும் சொல்லவே முடியாது. இந்த சமயத்துல இவங்க வந்து இப்படி உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கையிலே எனக்கு சாயப்பா.
பாபா என்னும் நாமம் நம் பாவம் போக்கும் நாமம்.
சத்யநாராயணன் பூஜையில கூட எங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைச்சது. ஒரு வருட காலமா என் பையன் கூட ரொம்ப ஸ்கூல் போகாம ரொம்ப அடம் பிடிச்சி வீட்லயே இருந்துட்டான். நாங்க ரொம்ப மனசுடைஞ்சு நிறைய சைக்காட்டிஸ்ட் அப்படியெல்லாம் போக ஆரம்பிச்சோம். குருஜி சொன்னாரு, இந்த சத்யநாராயண பூஜை பண்ணுமா, உனக்கு அதுல இருந்து நிவர்த்தி கிடைக்கும்னாரு. நாங்க சத்யநாராயண பூஜை பண்ணி கிட்டத்தட்ட மறு மாசமே என் பையன் ஸ்கூல் போக ஆரம்பிச்சுட்டான். போவே மாட்டான், ரொம்ப அமக்கலம் பண்ணிட்டு இருந்தான். பூஜை இப்ப தொடர்ந்து பண்ண பண்ண என் பையன் நல்லபடியா ஸ்கூலுக்கு போயிட்டே இருக்கிறான்.
குறையின்றி மனிதனில்லை பாபா குடிலுக்குள் குறைகள் இல்லை.
எனக்கு இது வேணும் அப்படின்னு நான் கேட்டதே கிடையாது. எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அதை எனக்கு நிறைவா மகிழ்ச்சியா சந்தோஷமா தந்திருக்காரு.
சோதனை எது வந்தாலும் காக்கும் ஷிரடி சாயி நாமம்.
என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் எல்லாமே கொ- தொலைஞ்சு போச்சு. என்ன ஆதார் கார்டுலேருந்து டிரைவிங் லைசன்ஸ்லேருந்து எல்லாமே வண்டியில் வச்சுருந்தாரு, வேனில். அது எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரியல, காணாமல் போயிடுச்சு. நாங்கள் எவ்வளோ தேடி பார்த்தோம், கிடைக்கல. அப்போ நான் எதுவுமே பண்ணல, வந்து இங்கே சைலண்டாக பாபா கிட்ட தான் வந்து உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் யாரோ எங்களுக்கு தெரியாதவங்க யாரோ அவங்க அங்க இருந்து அவங்க குப்பையில பார்த்துருக்காங்க. என்னோட ஹஸ்பண்டோட போட்டோவை வச்சு பார்த்துட்டு இவங்க வந்து தெரியுமே, இவங்களோட ஹஸ்பண்ட் தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எடுத்துட்டு வந்து என்னை தேடிட்டு கோவிலுக்கே வந்து கொடுத்துட்டு போனாங்க. இது வந்து பெரிய மிராக்கல். இது வந்து யாருக்குமே நடக்காது.
ஆனந்தமாய் ஆரத்தி ஜெய ஜெய ஆனந்தமாய் ஆரத்தி.
இன்னொரு அதிசயம் என்னன்னா, எனக்கு தலையில பின்னாடி ஒரு கட்டி மாதிரி இருக்கும். அந்த கட்டி வந்து பெருசா இருக்கும், படுக்கும் போதெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். துணி பாபா கிட்ட வந்து, சாயப்பா இந்த மாதிரி பின்னாடி ஒரு கட்டி இருக்கு, அது எப்படியாச்சும் கரைச்சிருங்க சாயப்பா, ஆஸ்பத்திரி ஆப்ரேஷன்லாம் போனா ஏதாச்சும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துணி உதி இருக்கும்ல, அந்த உதியை அப்படியே தடவி தடவி அந்த கட்டியே இப்ப இல்லை அந் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, பாபா எது கேட்டாலும் நான் தருவாருன்ட்டு. ஆனா அந்தந்த நேரத்துல தருவாரு, அதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். ஏன் அப்படின்னா நான் இதுவரையும் என் பிள்ளைக்காக நான் எதுவுமே வேண்டதே கிடையாது. எல்லாருக்காக வேண்டுவேன். ஆனா எ- எங்க பிள்ளைக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. ஆனா என்ன இன்னமும் ஒரு கல்யாணம் நடக்கல, ஒரு வேலை கிடைக்கல. இப்போ வேலை கிடைச்சாதானே நம்ம பொண்ணுன்னு தேடலாம் அப்படின்னு நினச்சிக்கின்னு திடீர்னு தோணுச்சு. காலையில ஆரத்திக்கு நான் வந்ததே கிடையாது. எப்பவுமே ஈவினிங் ஆரத்தி தான் வருவான். ஆனா காலையில ஆரத்திக்கு நான் வரேன் பாபா, கரெக்டாக நாற்பத்தி எட்டு நாள் வரேன், நீ எனக்கு முடிச்சு கொடுக்கணும்னு சொன்னேன். அதே மாதிரி நாற்பத்தாறாவது நாள் பாபா எனக்கு ஆஃபர் லெட்டரோடு வந்தாங்க.
நம்பிக்கையோடு பார்த்தால் எங்கெங்கும் சாய் ரூபம்.
நம்மளுக்கு அதை விட வேற என்ன வேணும் சொல்லுங்க பாபா. அங்க நிக்கிறார் பாபா.
சொர்க்கத்தை பார்த்ததில்லை, Sai சொல்லை போல் சொர்க்கம் இல்லை.
இந்த கோயிலையும் பாபா தான் உருவாக்கினார். ஆனால் என்ன கருவியை வச்சு பாபா தான் எல்லாத்தையுமே இந்த கோயிலை நடத்திட்டார். இந்த கட்டுமான பணியாக இருக்கட்டும், இந்த கோயில் சாமிகள்லாம் எங்கெங்கே இருக்கணுங்கிறது வரலையும் பாபாவே முடிவு பண்ணி இந்த கோயில் அமைக்கப்பட்டது. அதாவது இந்த கோயில் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு க கோபுர கலசங்கள் இருக்கும். எந்த கோயிலையும் பாபா கோயிலில் வச்சுருக்காங்களான்னு தெரியலை, இல்லை இது வரலையும். அதாவது சாய்நாதாய நமகான்னு ஆரம்பித்து நூற்றி எட்டு அஷ்டோத்திரங்கள் முடிகிற வரையும் இங்கே கொண்டு வந்து முடிஞ்சிருக்கும். நூற்றி எட்டு கலசங்கள் இருக்கும். ஏன்னா அந்த அஷ்டோத்திரத்தில் ஒவ்வொரு உயிர் இருக்கும். ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்து அந்த உயிர் இருக்கக்கூடியது, கர்ம வினைகளை போக்கக்கூடியது, நம்மளுக்கு என்ன வேண்டுமோ அது வந்து இந்த அஷ்டோத்திரத்தில் இருக்கு. அப்ப வரும் பக்தர்களுக்கு என்ன பிரார்த்தனைகளுக்காக வராங்களோ அந்த பிரார்த்தனை பரிபூர்ணமா நிறைவேறணும் அப்படிங்கிறதுனால அந்த நூத்தி எட்டு கோபுர கலசங்கள் வச்சிருக்கோம். இந்த ஷிரடியில இருக்கிற மாதிரியே நான்கு வேளையுமே வந்து இந்த ஆர்த்தி பூஜைகள் நடைபெறும். அதுக்கப்புறம் பாபாவுக்கு சிறப்பு அபிஷேகம் தினசரி காலை எட்டு முப்பது மணி அளவில் நடைபெறும். காலம்பரை வந்து இங்கே கோசாலா இருக்கு, ஞான சாய்பாபா கோசாலா. காலம்பரை ஏழு மணிக்கு கோபூஜை பண்ணிட்டு தான் மற்ற பூஜைகள்லாம் இங்க தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
ॐ श्री साई भगवते नमः। ॐ श्री साई सिद्धेश्वराय नमः।